ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னா வவ்வா மீன் குழம்பு. இது எப்போவுமே எங்கள் ஆச்சி தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி உங்களுக்காக நான் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் மீனை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கோம். இந்த குழம்புக்கு நமக்கு ஒரு பேஸ்ட்டு வேணும். அது எப்படி பண்ணணுன்னா, கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிறோம். அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து, ஆயில் சூடானதுக்கப்புறம் அதில் வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் அதில் வடவம் போட்டுக்கணும், கார வடவம். அதுவும் போட்டு நல்லா அதுவும் ஹீட் ஆகணும். கருவடவம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறம் வர வரையும் வதக்கிக்கிட்டு இருக்கணும். நாங்கள் வந்து வதக்கிக்கிட்டோம். அடுத்தது புளிக்கரைசல் ஊற்றிக்கணும். குழம்புக்கு தேவையான உப்பு நாங்கள் வந்து கல் உப்பு போட்டுக்கிட்டோம். உங்களுக்கு வேணால் நீங்கள் சால்ட்டு கூட போட்டுக்கலாம். அதுவும் குழம்புக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ சூப்பரான வவ்வா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.